அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to rabiyaseen YouTube channel. இந்த விளாக்ல என்ன பார்க்குறேன்னா, 1/2 kg மட்டன் பிரியாணி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்கள் ஊர் ஸ்டைலில் எப்படி பிரியாணி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒரு ஒருத்தவங்க ஒரு ஒரு மாதிரி பிரியாணி செய்வாங்க. என்னோடய ஸ்டைல் நான் எப்படி செய்கிறேன், எனக்கு எப்படிலாம் பிரியாணி வருது அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நான் ஒரு 1/2 kg தான் ரைஸு. அது ஃபஸ்ட்டு ரைஸை வந்து நல்லா ஊற வச்சிடலாம். மேக்ஸிமம் ஒரு 1/2 அன் ஹவராவது அந்த ரைஸ் ஊறணும், இல்லாட்டி 1 ஹவர் ஊறலாம், நல்லது. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நான் வந்து வெங்காயம் தக்காளி எல்லாம் அரிஞ்சு வச்சுட்டேன். இப்போ வந்து 4-5 ஸ்பூன் வந்து ஆயில் எடுத்திருக்கேன். அது கூட 2 ஸ்பூன் வந்து நெய், வெங்காயம் போட்டிருக்கேன். 4 பெரிய சைஸ் பல்லாரி வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி அதை வந்து இது கூட சேர்த்து நல்லா கோல்டன் கலர் வர அளவுக்கு இந்த வெங்காயத்தை நல்லா பொரித்து எடுத்துடலாம். பிரியாணிக்கு எப்போதுமே வெங்காயம் வந்து லைட்டாக வேகக்கூடாது. அந்த கோல்டு கலரில், கோல்டன் ப்ரௌன் கலரில் வரணும் அந்த வெங்காயம். அந்த அளவுக்கு வரும்போது தான் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்கணும். அப்படி தான் நான் சேர்த்துருக்கேன். அது இந்த வீடியோவில் இருக்காது. அதுக்கப்புறம் தான் வீடியோவில் ஷூட் பண்ண ஆரம்பித்தேன். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு 5 தக்காளி எடுத்திருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுட்டு அந்த பச்சை வேகம் போனதுக்கப்புறம் ஒரு 5 தக்காளி, ஒரு சின்னது பெருசு அந்த மாதிரி இருக்கும். 1/2 கேஜிக்கு ஒரு 5 தக்காளி, சின்னது பெருசு அந்த மாதிரி மீடியம் சைஸில் ஒரு வந்து 5 தக்காளி சின்ன சின்னதாக கட் பண்ணி அதையும் இது கூட எடுத்து அது நல்லா மெய்யாக மசிகிற அளவுக்கு நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். அடுத்த ப்ராசஸ் பார்த்திங்கன்னா இது கூட மல்லி இதழ் வந்து ஒரு பிடி அளவு சேர்த்துக்கலாம். புதினா மல்லி ரெண்டுமே நான் வந்து மல்லி மட்டும் தான் எடுத்திருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து பிரியாணி மசாலா நான் 1/2 கிலோ பிரியாணிக்கு வந்து ஒரு 3 ஸ்பூன் வந்து பிரியாணி மசாலா சேர்த்துருக்கேன். அது கூட வந்து ஆல்ரெடி நான் வேக வச்ச மட்டன் வந்து ஒரு 1/2 கிலோ சேர்த்துருக்கேன். அந்த 1/2 கிலோ இந்த மசாலா எல்லாத்தையும் ஒன்றா பரட்டி வதக்கி விட்டுடலாம். இது ஒரு 5 மினிட்ஸ் அப்படியே குக் ஆகணும். இது கூட கொஞ்சமாக நம்ம உப்பு சேர்த்துடலாம். இது கூட ப்ளஸ் வந்து எலுமிச்சைப்பழம் ஒரு அரை எலுமிச்சைப்பழமும் சேர்த்து ஒரு 5-6 ஸ்பூன் வந்து தயிர் சேர்த்துக்கலாம். தயிர் 5-6 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இது நல்லா ஒரு 5 மினிட்ஸ் 10 மினிட்ஸ் வந்து கொஞ்சம் நல்லா குக் பண்ணி எடுத்துக்கலாம். ஏன்னா இந்த பிரியாணி மசாலாலாம் இந்த மட்டனில் வந்து சேர்ந்து நல்லா கொஞ்சம் லைட்டாக குக் ஆகணும். ஆல்ரெடி மட்டன் குக் ஆகிடுச்சு. சும்மா ஒரு 5 மினிட்ஸ் குக் ஆனால் போதும். அந்த அளவுக்கு மூடி போட்டு ஒரு 5 மினிட்ஸ் வந்து இந்த பிரியாணி மசாலா அந்த தக்காளி வெங்காயம்லாம் ஒன்றா சேர்கிற அளவுக்கு நம்ம 5 மினிட்ஸ் வந்து குக் பண்ணிக்கலாம். குக் பண்ணதுக்கு அப்புறமா நம்ம எந்த அளவுக்கு ரைஸு அரிசி எடுத்துருக்கோமோ அந்த அளவுக்கு நம்ம தண்ணி வந்து அளந்து எடுத்துக்க போகிறோம். பிரியாணியில் வந்து தண்ணி ரொம்ப முக்கியம், கூட ஊற்றிடக்கூடாது. கம்மியாக இருந்தால் கூட பரவாயில்ல, லாஸ்ட்டில் கொஞ்சம் தண்ணி கூட ஊற்றி நம்ம வந்து ஃபில்லப் பண்ணிக்கலாம். இல்லை அதிகமாகிடுச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாது. அதனால் எந்த அளவுக்கு நம்ம வந்து டம்ளரில் அரிசி எடுக்கிறோமோ அதே அளவு நம்ம வந்து 2 மடங்கு வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா எனக்கு ஒரு 5 மினிட்ஸ் வந்து லைட்டாக இது குக் பண்ணியிருக்கேன். குக் பண்ணதுக்கு அப்புறமா தான் நான் வந்து நான் தண்ணி சேர்க்க போகிறேன். 1/2 கிலோ வந்து நான் ரைஸ் எடுத்திருக்கேன். அதுக்கு தகுந்த மாதிரி நான் தண்ணி வந்து அளந்து எடுத்திருக்கேன். அந்த தண்ணியை வந்து இது கூட ஆட் பண்ணிக்கலாம். இதில் ஆட் பண்ணி நல்லா வந்து கொதிக்கணும். தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் தான் நம்ம ரைஸ் சேர்க்கணும். இப்போ வந்து ஃபைனலாக கொஞ்சமாக மல்லி இதழ் மட்டும் கொஞ்சம் நான் வந்து தூவி விட்டுட்டு ஒரு பெரட்டு பெரட்டிட்டு லாஸ்ட்டாக வந்து நம்ம தண்ணி எவ்வளோ அளந்துருக்கோமோ அரிசிக்கு தகுந்த மாதிரி அதை நான் வந்து இந்த மசாலாவோட சேர்த்துக்கலாம். இப்போ அது வந்து தண்ணி நல்லா அளந்து ஊற்றியாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து நல்லா கொதிச்சிருச்சு. இந்த மாதிரி ஸ்டேஜில் தான் நான் வந்து ரைஸ் சேர்க்கணும். ஆல்ரெடி 1/2 அன் ஹவர் ஊற வச்சுருக்கேன். அதுக்கு மேலே நான் ஊற வைக்கல, எனக்கு டைம் இல்லைங்கிறதுனால. நீங்கள் 1 ஹவர் கூட ரைஸை ஊற வச்சுக்கலாம், நல்லது தான். அதுக்கு மேலே வேணாம். நம்ம நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் ஊற வைக்கணும். நெக்ஸ்ட்டு வந்து இந்த ஊற வச்சிருந்த தண்ணியை வடிகட்டிட்டு அரிசியை மட்டும் நான் வந்து இந்த தண்ணி கூட சேர்த்துக்கிறேன். சேர்த்ததுக்கப்புறம் எனக்கு வந்து நான் வந்து குக் பண்ணுற பாத்திரம் வந்து கொஞ்சம் சின்னதாக இருக்கிறதுனால நான் வந்து சேஞ்ச் பண்ணிக்கிறேன். அடுத்த வேறு வேறு பெரிய பாத்திரமாக நான் சேஞ்ச் பண்ணிக்கலான்னு இருக்கேன். எனக்கு வந்து ரொம்ப அந்த உதடு அளவு வந்துடுச்சு ரைஸு தண்ணிலாம். அதனால நான் வேறு ஒரு சட்டி வந்து சேஞ்ச் பண்ணிக்க போகிறேன். எப்போதுமே பிரியாணி செய்கிறது பாத்திரம் கொஞ்சம் அகலமாக தான் இருக்கணும். நான் வந்து கொஞ்சம் இது கரெக்டாக இருக்கும்னு நினச்சேன். எனக்கு தண்ணிலாம் ஊற்றினோன்னா ரொம்ப அதிகமாகிடுச்சு. அதனால் சேஞ்ச் பண்ணலான்னு இருக்கேன். இப்போ ரைஸு ஃபுல்லாக போட்டாச்சு. போட்டதுக்கப்புறம் அப்படியே வந்து நம்ம வந்து ஒரு 10 மினிட்ஸ் அப்படியே மூடி வச்சிடலாம். அதுவாக நல்லா குக் ஆகிடும். 10 மினிட்ஸ்க்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி மறுபடியும் நம்ம வந்து சாதத்தை கிளறி விட்டுட்டு மறுபடியும் மூடி வச்சிடலாம்.